தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, உச்சநீதிமன்ற பணியாளர்கள் நியமனங்களில் முதன்முறையாக இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கையை தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் எடுத்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். உச்சநீதிமன்ற பணியாளர்கள் நியமனங்களில் முதன்முறையாக இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. பணியாளர்கள் நியமனங்களில் முதன்முறையாக உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய பதிவாளர்கள், தனி அலுவலர்கள், நூலக உதவியாளர்கள் உள்ளிட்ட பணி நியமனங்களில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக பதிவு பண்ணுங்க.
அதாவது உச்சநீதிமன்றத்தில் முதல் முறையாக தற்போது இடஒதுக்கீடு முறையை தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமல்படுத்தி இருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் எப்படி இடஒதுக்கீடு முறை இல்லையோ அதே போன்று பதிவாளர்கள் நியமனம், உதவி பதிவாளர்கள், அதே போன்று நீதிமன்ற அதி அலுவலர்கள், நூலக அலுவலர்கள், அதே போன்று நீதிபதிகளுடைய உதவியாளர்கள் உள்ளிட்ட எந்த பணியிடங்களுக்கும் இதுவரை இடஒதுக்கீடு முறை இல்லாமல் இருந்தது. உச்சநீதிமன்றத்தில் இந்த பணிகளுக்கு நேரடி நியமனங்கள் தான் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது முதல் முறையாக தலைமை நீதிபதி கவாய் பொறுப்பேற்ற பிறகு இடஒதுக்கீட்டு முறையை அமல்படுத்தி இருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முதல் முறையாக இந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் என்று கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் எஸ்சி பிரிவினருக்கு பதினைந்து சதவீதமும் எஸ்டி பிரிவினருக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும் இடஒதுக்கீடு வழங்கப்படும். பணி உயர்விலும் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் உச்சநீதிமன்ற நேரடி நியமனங்களில் முதல் முறையாக தற்போது இடஒதுக்கீடு முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. பவித்ரா.
உச்சநீதிமன்ற பணியாளர்கள் நியமனங்களில் முதன்முறையாக இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனை தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் நடவடிக்கையாக எடுத்திருக்கிறார் என்ற தகவலை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.